Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது எதற்காக? புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்குரிய மாதமாக கருதி புரட்டாசியில் வருகிற சனிக்கிழமையன்று பெருமாளை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று கருதுவர். அதனால் புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாள் கோயில்கள் அனைத்திலும் நீண்ட வரிசையில் பெரும் கூட்டம் காணப்படும். இந்நிலையில் இன்று புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையன்று புரட்டாசி சனி தோறும் எதற்காக பெருமாளை விரதமிருந்து வழிபடுகின்றனர் என்று அதன் சிறப்பு குறித்து நாம் இப்போது அறிந்து கொள்ளலாம். கன்யா மாதம் என்று கூறப்படுகிற புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்றுதான் சனி பகவான் அவதரித்ததாக கூறப்படுகிறது. அதை அடுத்து சனி பகவான் ஒரு முறை பெருமாளை சந்தித்து வணங்கி தான் பிறந்த புரட்டாசி சனிக்கிழமையை விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாளாக கருத வேண்டும் என்று வேண்டினார். மேலும் புரட்டாசி சனிக்கிழமை தினங்களில் பெருமாளை வணங்குபவர்களுக்கு வேண்டிய வரத்தை தர வேண்டும். ஏழரை சனி மற்றும் சனி கிரகத்தால் பாதிப்படைந்தவர்கள் தொல்லையும் வேண்டும் என்று சனி பகவான் வேண்டினார். பகவான் விஷ்ணுவும் சனீஸ்வரன் கேட்ட வரத்தை அளித்து புரட்டாசி சனிக்கிழமையை தனக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் புரட்டாசி சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு உகந்த நாளாகியது. திருப்பதி ஏழுமலையானின் அவதாரமும் ஒரு புரட்டாசி சனிக்கிழமை அன்றே நடைபெற்றதன் காரணமாகவே புரட்டாசி சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வது இயல்பானது. எனவேதான் அனைத்து பெருமாள் கோயில்களிலும் சனிக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து ஓம் நமோ நாராயணாய என்று திருமந்திரத்தை கூறி பெருமாளை வழிபட வேண்டும். பூஜை அறையில் விளக்கேற்றி விஷ்ணு சகஸ்திரநாமம், வெங்கடேச ஸ்தோத்திரம், அஷ்டோத்திரம் படிக்க வேண்டும். அன்று ஒருவேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு ஏகாதசி விரதம் போல் இறைவன் நினைவிலேயே இருக்க வேண்டும். மாலையில் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து பெருமாளுக்கு துளசி அணிவித்து வழிபட வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமையன்று பெருமாளுக்கு துளசி அணிவித்து வழிபடுபவர்களுக்கு கோடி பசுக்களை தானம் வழங்கிய புண்ணியம் கிடைக்கும் என்று கிருஷ்ண பகவானே கூறியது குறிப்பிடத்தக்கது.
அதனால் கண்டிப்பாக புரட்டாசி சனிக்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு 5 அல்லது 10 ரூபாய்க்கு துளசி வாங்கிக் கொள்வது நல்லது. மேலும் கோயிலில் வழங்கும் பொங்கல், புளியோதரை போன்ற பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். புரட்டாசி மாத தட்பவெப்ப நிலையில் ஏற்படும் மாறுதல்களால் மக்களுக்கு கடும் நோய் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அதனால் புரட்டாசியில் அசைவத்தை தவிர்த்து உடல் ஆரோக்கியத்தை காக்கும் வகையில் சைவ உணவு மட்டும் எடுத்துக்கொண்டனர். மேலும் துளசி தீர்த்தம் அருந்துவதால் நோய் கிருமிகள் கட்டுக்குள் இருந்து எந்த பாதிப்பும் வராது. இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் 20/9/2025 முதல் சனிக்கிழமையும், 27/9/2025 இரண்டாவது சனிக்கிழமையும், 4/10/2025 மூன்றாவது சனிக்கிழமையும், 11/10/2025 இன்று நான்காவது சனிக்கிழமையும் 4 சனிக்கிழமைகள் வருகின்றன. இந்த சனிக்கிழமை அன்று பெருமாளை தரிசித்து பலனடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.